பிக்மி இனத்தவர் மத்திய ஆப்பிரிக்காவிற்கான விரிவாக்கம் ஆப்பிரிக்க பிக்மிக்களின் மூதாதையர்களால் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் நடந்திருக்கலாம் என்று ஆய்வுகள் அறிவிக்கின்றன. ஆப்பிரிக்க பிக்மிகள் கற்கால வேட்டையாடும் மக்களின் நேரடி வழித்தோன்றல்கள் என்று பொதுவாக நம்பப்படுகிறது. இவர்கள் நிலையாக ஒரே இடத்தில் வாழ்வதில்லை. எங்கெல்லாம் உணவு கிடைக்கிறதோ அங்கே போய் தங்கள் குடியிருப்பை மாற்றிக்கொள்கின்றனர். பிக்மி இனத்தவரின் வழக்கமான செயல்களில் ஒன்று தேன் எடுப்பது, மற்றொன்று வேட்டையாடுவது. இவர்கள் வைன் பைப் என்று ஒரு ஆயுதத்தை வைத்துள்ளனர். ஒரு வகையான பச்சை தவளையின் உடலிலிருந்து கொடிய விஷத்தை எடுத்து சிறிய ஊசி போன்ற மரக்குச்சிகளில் தடவுகின்றனர். அதை மூங்கில் குழாயினுள் பொருத்துகின்றனர். பின்னர் மூங்கில் குழாயை வாயில் வைத்து இலக்கை நோக்கி ஊதவும் உடனே விஷம் தடவப்பட்ட மரக்குச்சி விலங்குகளின் உடலில் பாய்கிறது. இப்படி விலங்குகளை கொன்று வேட்டையாடுகிறார்கள். பொருளாதாரம் என்பது கிராமப்புற விவசாயம் மற்றும் கைவினைப் பொருட்களின் கலவையாகும். முக்கியமாக பெட்ரோலியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு தொழில்துறை இயங்குகிறது. இரண்டாயிரத்தி எட்டில் எண்ணெய் துறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அறுபத்தி ஐந்து சதவிகிதமும், அரசாங்க வருவாயில் எண்பத்தி ஐந்து சதவிகிதமும், ஏற்றுமதியில் தொன்னூற்றி இரண்டு சதவிகிதமும் ஆகும். காங்கோ குடியரசில் பயன்படுத்தப்படாத தங்கம், இரும்பு மற்றும் பாஸ்பேட் வைப்புகள் உள்ளன. நாட்டின் நாணயம் மத்திய ஆப்பிரிக்க சிஎஃப்ஏ பிராங்க் ஆகும். பழமையான வனப்பகுதிகளையும் விலங்கினங்களையும் கொண்ட காங்கோ குடியரசில் சுற்றுலாவுக்கு ஏற்ற ஏராளமான இடங்கள் உள்ளன. காங்கோ பிராசாவில்லே பசுமையான காடுகளுடன் கூடிய நீண்ட அழகிய மணற் கடற்கரைகளை கொண்டுள்ளது. இந்த அழகிய கடற்கரையானது கபிண்டாவிலிருந்து கபோன் வரை உள்ளது. கபோனின் எல்லையிலுள்ள கடைசி பகுதி அணுக முடியாததாக உள்ளது. நாட்டின் தலைநகரான பிரசாவில் அட்லாண்டிக் பெருங்கடலிலிருந்து ஐநூற்றி ஆறு கிலோமீட்டர் உள்நாட்டிலும் பூமத்திய ரேகைக்கு தெற்கே தோராயமாக நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. நகரை சுற்றி பெரிய சமவெளிகள் உள்ளன.
பாயிண்ட் நோயர் காங்கோ குடியரசின் இரண்டாவது பெரிய நகரமாகும். இது ஒரு முக்கிய கடல் துறைமுகம் மற்றும் சுற்றுலா தலமாகும். இது பாயிண்ட் நோயர் விரிகுடாவிற்கும் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. டியோசோ என்பது காங்கோ குடியரசில் உள்ள ஒரு நகரமாகும். இது பாயிண்ட் நோயருக்கு வடக்கே இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலை ஐந்தில் உள்ள கொயிலா டிபார்ட்மெண்டில் அமைந்துள்ளது. இது லோங்கோ ராஜ்யத்தின் தலைநகரமாக இருந்தது. அதன் ஆட்சியாளர்களின் கல்லறைகள் இங்கு உள்ளன. இப்பகுதியில் ஏற்பட்ட நில அரிப்பு டியோசோ பள்ளத்தாக்கை உருவாக்கியுள்ளது. இது காங்கோவின் கிராண்ட் கேன்யன் என்றும் டியோசோ ஆம்பி தியேட்டர் என்றும் அழைக்கப்படுகிறது. பள்ளத்தாக்கின் மழை காடுகளுக்குள் நூற்றி அறுபத்தி ஐந்து அடி உயரமுடைய பாறை முகடுகளும் மற்றும் தனித்துவமான சிவப்பு பாறைகளும் உள்ளன. தி நியூயார்க் டைம்ஸ் டியோசோ பள்ளத்தாக்கை பச்சை மத்திய ஆப்பிரிக்க காடுகளால் சூழப்பட்ட இளஞ்சிவப்பு பாறைகளின் ஒரு அதிர்ச்சியூட்டும் பள்ளத்தாக்கு என்று விவரித்தது. கடல் மற்றும் மலைப்பகுதியின் இயற்கையான மோதலால் உருவான டியோசோவின் பள்ளத்தாக்கு காங்கோவின் மிக அழகான காட்சிகளில் ஒன்றாக உள்ளது. அனாதை சிம்பன்சிகளை பாதுகாப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் நிறுவப்பட்ட சிம் பூங்கா சிம்பன்சி மறுவாழ்வு மையம் அருகில் உள்ளது. எம்போமோ தீவு பூல் மாலேபோவில் உள்ளது. இது காங்கோ ஆற்றின் விரிவாக்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய ஏரியின் நடுவே உள்ள ஒரு தீவு ஆகும். இந்த தீவு காங்கோ குடியரசின் பிரதேசமாகும். நூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இரண்டு தேசிய தலைநகரங்கள் ஆற்றின் கரைகளில் அமைந்துள்ளன. ஆற்றின் வடமேற்கில் காங்கோ குடியரசின் தலைநகரான பிரிசாவில்லே உள்ளது. ஆற்றின் தெற்கே காங்கோ ஜனநாயக குடியரசின் தலைநகரான கின்ஷாக்கா உள்ளது. இரு நாட்டின் தலைநகரங்கள் ஒரு ஆற்றின் எதிரெதிர் கரையில் ஒன்றுக்கொன்று பார்க்கக்கூடிய வகையில் உலகின் ஒரே இடம் இதுதான்.
காங்கோ குடியரசின் உணவு வகைகள் பரவலாக வேறுபடுகின்றன. இது பழங்குடி மக்களின் உணவை குறிக்கிறது. மரவள்ளிக்கிழங்கு, ஃபுஃபு, அரிசி, வாழைப்பழம் மற்றும் உருளைக்கிழங்கு பொதுவாக மற்ற பக்க உணவுகளுடன் உண்ணப்படும் பிரதான உணவுகள். சிக்கன் மாயோ காங்கோ உணவு வகைகளில் சுவையானது. சிறிய கோழி துண்டுகள் மிளகு, மிளகாய், வெங்காயம் மற்றும் பூண்டுடன் சேர்த்து வறுக்கப்படுகிறது. பின் அதில் மயோனைஸ் சேர்த்து மீண்டும் வறுக்கப்படுகிறது. டிசோம்போ டிசா கபியோலா இது காங்கோவின் பிரபலமான இனிப்பு. இது மரவள்ளிக்கிழங்கு, சர்க்கரை, வேர்க்கடலை மற்றும் பாலுடன் தயாரிக்கப்படுகிறது. தேவையான அமைப்பு கிடைக்கும் வரை பொருட்கள் கலக்கப்பட்டு குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படுகின்றன. சிக்வாங்கோ மரவள்ளிக்கிழங்கிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. வாழை இலைகளில் சமைக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் கருமையாகவும் மற்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட வெள்ளையாகவும் இருக்கும்.